ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைப் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா, குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கு நம்ம வந்து மிளகு தண்ணி குழம்புன்னு வைக்க போகிறோம். இதுக்கு வந்து பாறை மீன் வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கார மீன் இருந்தால் அதுக்கு வந்து தாய்ப்பால் நல்லா ஊறுங்க. அதனால் நீங்கள் கார மீன் இருந்தால் கார மீன் எடுத்துக்கோங்க. அதான் குழந்தை பிறந்தவங்களுக்கு அந்த அதை வச்சு தான் மீன் குழம்பு வைப்பாங்க. நீங்கள் வந்து அந்த கார மீன் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து முள் அதிகமாக இருக்கனால நான் வந்து பாறை மீன் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் வந்து முழு தேங்காவை தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து த வெங்காயம் ஒன்று, பழமான தக்காளி ஒன்று, அப்புறம் பூண்டு வந்து ஒரு நாட்டு பூண்டாக இருந்துச்சுன்னா இருபது பூண்டு எடுத்துங்க. நான் வந்து பெரிய பல் பூண்டுனால அதில் ஒரு பத்து பூண்டை வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு பூண்டை போட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். நீல பச்சை மிளகா இருந்தால் ஒன்று சேர்த்துக்குங்க. இல்லை குண்டு மிளகா சின்ன மிளகாவாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். இந்த குழம்பு சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஏன்னா எனக்கு குழந்த பிறந்திருக்கப்ப இந்த குழம்பு தான் எங்கள் அம்மா வச்சு கொடுத்தாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். இதையும் நம்ம வந்து பெரட்டி விட்டுறலாம். வெங்காய தக்காளி வதங்கினதும் சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து இதில் தண்ணி தான் சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் சேர்க்குறேன். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வந்து கலக்கி விட்டுட்டு இது வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து கலரை பாருங்கள். தேங்காய் பாலுக்கும் அந்த மஞ்சத்தூள் கலருக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்கும் கலரு. நம்ம வந்து லைட்டாக கிண்டி விட்டதும் நம்ம வந்து அதில் மீனை சேர்த்துடலாம். நீங்கள் எந்த மீன் எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த மீனை நீங்கள் சேர்த்து நல்லா தான் இருக்கும். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
என்னோடய என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. இது வந்து நல்லா பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா மீன் வந்து ஒரு பத்து நிமிஷமாச்சு வேகணும். மீன்லாம் நல்லா வெந்து நல்லா சூப்பராக வந்துருச்சு குழம்பு. சூப்பரான மிளகு தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
மிளகு தண்ணி.